சூப்பர் ஹிட் சீரியல் நடிகை ஒருத்தவங்க ஷேர் பண்ண பதிவு தான் ரசிகர் பலரையும் கவலைப்பட வச்சிருக்குது. யார் அந்த சீரியல் நடிகை, அவங்க ஷேர் பண்ண பதிவு என்னங்கிறத வாங்க முழுமையாக பின்னூரில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகி சூப்பர் ஹிட்டான சீரியல் தான் ஈரமான ரோஜாவே, பாண்டியன் ஸ்டோர். இந்த ரெண்டு சீரியலுமே லீட் ரோலில் நடிகை சாய் காயத்ரி அவங்க நடிச்சிருந்தாங்க. இவங்களை இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் இன்னும் பல சீரியலில் பார்த்துருக்கோம். சமீபத்தில் டெலிகாஸ்ட் வந்துக்கிட்டு இருக்க நீ நான் காதல் சீரியலில் கூட சாய் காயத்ரி அவங்க நடிச்சிருந்தாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த சீரியலிருந்து விலகிட்டாங்க. சாய் காயத்ரி அவங்க சென்ற ஆண்டு தன் பெற்றோரின் துணையுடன் சாய் சீக்ரெட் என்ற அழகு சாதன பொருட்களை தயாரிக்கும் நிறுவனத்தை தொடங்கினாங்க. இந்த நிறுவனத்தில் 20க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஒர்க் பண்ணுறாங்க. சாய் காயத்ரி அவங்க சோசியல் மீடியாவில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. சாய் சீக்ரெட் பொருட்களை பற்றியும் அதன் தனித்துவமை பற்றியும் விளக்கும் விதமாக தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் வீடியோவை ஷேர் பண்ணுவாங்க. சாய் காயத்ரி சின்ன அளவில் ஸ்டார்ட் பண்ண இந்த பிஸ்னஸ் ஆனது பெரிய அளவுக்கு டெவலப் ஆயிருச்சு. இது அனைத்துமே சாய் காயத்ரி அவர்களின் உழைப்பால் மட்டுமே சாத்தியமானது. தன்னை எந்த ஒரு நிலையிலும் ஒரு ஓனர் என காட்டிக்கொள்ளாமல் தொடர்ந்து தொழிலாளர்களுடன் சேர்ந்து பணியாற்றுவதை வழக்கமாக சாய் காயத்ரி அவங்க வச்சுருக்காங்க. இவங்க தயாரிக்கும் பொருட்கள் மக்கள் அதிகம் விரும்பி வாங்குறாங்க. சாய் சீக்ரெட்ஸ் நிறுவனத்தின் மூலம் இயற்கை முறையில் ஹேர் ஆயில், ஃபேஸ் மாஸ்க், நலுங்கு மாவு, ஹேர் பேக், சோப் என 8 பொருட்களை தயாரித்து விற்பனை செஞ்சு வர்றாங்க. சாய் காயத்ரி அவங்க இப்போ தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்பாராத விதமாக எனக்கு விபத்து ஏற்பட்டிருக்குது. இந்த விபத்தினால் காயமும் ஏற்பட்டிருக்குது. இப்போ நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறேன். ப்ராடக்ட் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது தான் இந்த விபத்து ஏற்பட்டுச்சு. இதை நான் கண் திருஷ்டியாக எடுத்துக்கிறேன். 1 அல்லது 2 வாரத்தில் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவை பார்த்த ரசிகர்களும் சின்னத்திரை பிரபலங்கள் பலருக்கும் நீங்கள் விரைவில் குணமடைய கடவுளிடம் பிரார்த்தனை செய்வோம் அப்படின்ட்டு சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red apple 2.0ல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.